யார் இந்த shahmee? இதுவரைக்குமே இலங்கையிலே எந்த ஒரு இளைஞனாலும் செய்ய முடியாத, எந்த ஒரு இளைஞனுக்கு தோணாத ஒரு விஷயத்தை வந்து இந்த shahmee வந்து செஞ்சிருக்கிறாரு. இவர் வந்து இலங்கையினுடைய பேருவளை நகரத்துல பிறந்த ஒரு முஸ்லீம் இளைஞன். இந்த shahmee வந்து எப்பவுமே வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அஹ், சிந்தனையோடு இருக்கிற ஒரு அஹ், இளைஞனுங்கிறது அவருடைய அஹ், செயற்பாடுகளை நாங்கள் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஆரம்ப கட்டங்கள்ல வந்து இவர் தன்னுடைய நடைப்பயணங்களை ஆரம்பிச்சாரு. இலங்கையில் இருக்கிற சில முக்கியமான நகரங்கள்ல இருந்து நகரங்களுக்கு இடையில நடைபாதைகளை மேற்கொண்டு அவருடைய சொந்த ஒரு விருப்பத்துல அவருடைய சொந்த விருப்பத்துல அதை மேற்கொண்டிருந்தாரு. பிறகு வந்து இந்த இலங்கையை பொறுத்தளவுல தன்னுடைய தாய் நாட்டுக்கு தான் ஏதாவது ஒன்று செய்ய வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இலங்கையில இருக்கிற முக்கியமான நகரங்கள், அதுவும் கரையோர பிரதேசங்கள்ல இருக்கிற முக்கியமான நகரங்களை வந்து நடைபாதை பவனியில சென்று இந்த உலகுக்கு, இந்த இலங்கை மக்களுக்கு, இந்த உலகுக்கு வந்து இதை நான் வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி, இதுல முக்கியமாக நான் இப்படி நடந்து போற நேரம் இலங்கையில இருக்கிற கரையோர பிரதேசங்கள்ல இருக்கிற முக்கியமான நகரங்களை வந்து வெளிக்கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நடைபாதையை ஆரம்பிச்சு சமூக வலைத்தளங்கள்ல அவருடைய டிக்டாக்ல shahmee show அப்படின்னு சொல்கின்ற டிக்டாக்ல வந்து ஃபேஸ்புக்கில் வந்து ஷேர் பண்ணி கொண்டு வந்திருந்தாரு. அதாவது பேருவளை நகரத்துல இவர் ஆரம்பிச்சாரு இவருடைய நடைப்பயணத்தை. காலியிலிருந்து மாத்தளை, அதுக்கு பிறகு கிழக்கு மாகாணத்துக்கு சென்று பொத்துவில், மட்டக்களப்பு, திருகோணமலை ஊடாக யாழ்ப்பாணத்துக்கு சென்று பருத்தித்துறை, பருத்தித்துறையிலிருந்து மீண்டும் வவுனியா, அனுராதபுரம், அதே போன்று மீண்டும் அஹ், புத்தளம், கொழும்பு, நீர்கொழும்பு என்று மீண்டும் அஹ், காலி பேருவளைக்கு சென்றிருக்கிறாரு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் இலங்கையை சுற்றி முழுமையாக நடைபவனியில சென்றிருக்கிறாரு. இவர் செல்கின்ற ஒவ்வொரு பிரதேசத்திலேயும் மக்கள் வந்து இவருக்கு கடுமையான ஆதரவுகளை வழங்கியிருந்தாங்க என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். இவருடைய இந்த நடைப்பயணத்துல வந்து இலங்கையில சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு பாதை அமைக்கின்ற, சுற்றுலா பயணிகளுக்கான ஒரு வழிகாட்டியாக இந்த நடைப்பயணம் அமைந்து அமைந்திருக்கிறது என்பது குறிப்பிடக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அவருக்கு வந்து அஹ், நேற்று வந்து ஜனாதிபதியினால விருது கூட வழங்கி கௌரவிக்கப்பட்டிருக்கிறது என்பதும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். முதன் முதல்ல இதுவரைக்குமே இலங்கையில எந்த ஒரு இளைஞனுக்கும் தோன்றாத ஒரு விஷயத்தை வந்து இந்த shahmee show வந்து செய்திருக்கிறாரு. அப்ரிசியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் சொல்றோம். அதே போல கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து நாட்களுக்குள்ள ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தூரம் இலங்கையினுடைய முழு கரையோரத்தையும் சுற்றி வந்து சாதனை படைத்திருக்கிற இந்த ஷஹ்மிக்கு வந்து அந்தந்த பிரதேசங்கள்ல, அந்தந்த நகரங்கள்ல மக்கள் கடுமையான ஆதரவை தெரிவித்திருக்கிறாங்க. இந்த சமகாலத்துல அவர் சென்ற இடங்கள் அவருக்கு கு- மக்கள் கொடுத்த ஆதரவுகளை கூட அவருடைய ஆஹ், சமூக வலைத்தளங்களில் அவர் பதிவிட்டிருந்தாரு. ஏன் இப்பொழுது தென்னிந்தியாவுல கூட ஷஹ்மியை பத்தி பேசுகின்ற அளவுக்கு ஒரு பிரபல்யமான ஒரு நபராக மாறியிருக்கிறாரு. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா அவர் செய்த இந்த மிக முக்கியமான ஒரு சாதனை. இலங்கையை பொறுத்தளவில் இலங்கையினுடைய பெருமதி, இலங்கையினுடைய பெருமதி இலங்கையில் மண்ணில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் தெரிய வர வேண்டும். அதை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. இலங்கை ஒரு சுற்றுலா பயணிகள் தலமிக்க ஒரு நாடு என்பது அனைவரும் அறிந்த விஷயம். பொதுவாக இலங்கையில மட்டுமில்லை, அதை வெளிநாட்டில் இருக்கிறவங்கள்ட்ட கேட்டு அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஐரோப்பிய நாடுகளிலிருந்து வர வெளிநாட்டவர்கள் இலங்கையை அதிகமாக விரும்புகிறாங்க. இவருடைய இந்த நடைப்பயணம் வந்து இந்த சுற்றுலா பயணிகளுக்கு ஒரு வழிகாட்டியாக அமைஞ்சிருக்கிறது மட்டும் இல்லாம இவர் இன்னும் எதிர்காலங்களில் இன்னும் நிறைய விஷயங்களை செய்யணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஷஹ்மி ஷோ தொடர்ந்து உங்களோட பயணம் தொடரணும். வாழ்த்துக்கள்.